SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசில் 2 தமிழ் அமைச்சர்கள். இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக விழிப்புலனற்ற ஒருவருக்கு பிரதிநிதித்துவம். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பரவும் ஜனாதிபதி அனுரவின் அறிக்கை. முச்சக்கர வண்டியில் வந்த அழையா விருந்தாளியால் சாரதி அதிர்ச்சி. புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. கனடாவில் படகு விபத்தில் இருவர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையின் வரலாற்றில் மிகவும் எளிமையான முறையில் இன்றைய தினம் அமைச்சரவை அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை நடைபெற்ற பதவி பிரமாண நிகழ்வின் போது 21 அமைச்சர்கள் சத்திய பிரமாணம் செய்தனர். இதில் 2 தமிழ் அமைச்சர்கள் பதவியேற்றனர். அதில் ராமலிங்கம் சந்திரசேகர் தமிழ் மொழியில் சத்திய பிரமாணம் செய்ததுடன் அது தொடர்பான தமிழ் ஆவணத்திலும் கைச்சாத்திட்டார். மாத்தறையை சேர்ந்த தமிழ் பெண்ணான சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அமைச்சராக இன்று பதவியேற்றார். வழமையை விட குறைந்தளவான அமைச்சுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு பொருத்தமான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறித்தும் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக விழிப்புலனற்றோர் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் சுகத் வசந்த டி சில்வா பெயரிடப்பட்டுள்ளார். இலங்கை விழிப்புலனற்றோர் பட்டதாரிகளின் சம்மேளனத்தின் தலைவர் சுகத் வசந்த டி சில்வா தேசிய மக்கள் சக்தியின் 18 உறுப்பினர்களை கொண்ட தேசிய பட்டியல் மூலம் உத்தியோகபூர்வமாக நாடாளுமன்ற உறுப்பினராக பெயரிடப்பட்டுள்ளார். 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி பலப்பட்டியவில் பிறந்த சுகத் வசந்த டி சில்வா சிறுவயதில் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது ஏற்பட்ட விபத்தினால் முற்றாக பார்வை இழந்தார். 1994ஆம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் விசேட இளங்கலை பட்ட படிப்பை நிறைவு செய்த அவர் தற்போது விழிப்புலனற்றோர் பட்டதாரிகளின் சம்மேளனத்தின் தலைவராக செயற்படுகிறார். இலங்கையின் விசேட தேவையுடையோரின் உரிமைகளுக்காக தளராத உறுதியோடு குரல் கொடுத்த சுகந்த் வசந்த டி சில்வா இலங்கை வரலாற்றில் முதலாவது விழிப்புலனற்றோர் சார்பில் இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தை இன்று பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். அண்மைய கணக்கெடுப்பில் இலங்கையில் 1.7 மில்லியன் விழிப்புலனற்றோர் வசிப்பதாக கணக்கிடப்பட்ட நிலையில் அவர்கள் சார்ந்த ஓர் பிரதிநிதி நாடாளுமன்றம் செல்வது விசேட அம்சமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என்று மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்புகள் தெரிவித்துள்ளன. குறித்த அறிக்கையானது ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் சமூக வலைதளங்களில் அதிகம் பரவப்பட்டு வருகிறது. இந்த ஊடக அறிக்கையில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முதல் அவ்வாறு எந்தவித தொந்தரவுகளுமின்றி நினைவு கூற சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த அறிக்கை தொடர்பில் அரசாங்க தரப்பு எவ்வித உத்தியோகபூர்வ தகவலையும் வெளியிடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை இந்த போலி அறிக்கை தொடர்பில் தேசிய ஊடகங்கள் அவையும் தகவல் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முச்சக்கர வண்டியின் டயஸ்போர்ட்டிற்குள் மறைந்திருந்த விஷம் நிறைந்த கருணாக பாம்பு வாகனம் திருத்துனரின் உதவியோடு வெளியில் எடுக்கப்பட்டது. வாழைச்சேனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி ஞாயிற்றுக்கிழமையன்று சிறுவர்கள் உட்பட பயணிகளை ஏற்றி சென்றபோது பயணத்தின் இடையில் மட்டக்களப்பு கொழும்பு வீதியில் மயிலாம்பளை என்னும் இடத்தில் வைத்து பாம்பை அவதானித்த சாரதி முச்சக்கர வண்டியை நிறுத்தியுள்ளார். உடனடியாக வாகனம் திருத்துனரை வரவழைத்து வண்டியின் முன்பகுதியை கழட்டி பாம்பை வெளியே எடுத்து காட்டிற்குள் அனுப்பி வைத்துள்ளார். இதேவேளை கவனயீனமாக சாரதி இருந்திருந்தால் சாரதியை விஷப்பாம்பு தீண்டி இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவானது இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரீத்தி பத்மன், சூரசேன அஞ்சல வெங்கப்புலி, மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்களை கொண்ட உயர்நீதிமன்ற குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பரீட்சையில் குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதேவேளை காப்போதா உயர்தர பரீட்சை தொடர்பான அனைத்து பிரத்யேக வகுப்புகளும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தடையானது நாளைய தினம் நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல் பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டிற்கான காப்போதா உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் 25ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
கனடாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வரும் லம்டோன் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அறிந்து கொண்ட மீட்பு பணியாளர்களின் மீட்பு பணிகளுக்கு அமெரிக்க கரையோர பாதுகாப்பு பிரிவினரும் உதவி வழங்கியுள்ளனர். இந்த விபத்தில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு தேவையற்ற வகையில் வருகை தருவதனை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசில் 2 தமிழ் அமைச்சர்கள். இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக விழிப்புலனற்ற ஒருவருக்கு பிரதிநிதித்துவம். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பரவும் ஜனாதிபதி அனுரவின் அறிக்கை. முச்சக்கர வண்டியில் வந்த அழையா விருந்தாளியால் சாரதி அதிர்ச்சி. புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. கனடாவில் படகு விபத்தில் இருவர் உயிரிழப்பு.